என்ன பாப்பா தண்ணி பிடிக்க இவ்வளோ லேட்டாக வர்ற? வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுக்கா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நல்ல வேலைம்மா, அந்த குண்டு பொம்பளை பூமாரியும் அந்த பனை மரத்தா இருக்காளே நெட்டவள்ளி, அவளுங்க வர்றதுக்கு முன்னாடி வந்தியே, சீக்கிரமாக தண்ணி பிடிச்சிட்டு போயிடலாம், கவலைப்படாத. போன வாரம் கூட அவங்கள்ட்ட சண்டை போட்டேங்க்கா. தெரியுமா, எல்லாம் கேள்விப்பட்டேன் தான். அவளுங்க ரொம்ப ரொம்ப மோசமா, யாரையுமே தண்ணி பிடிக்க விட மாட்டாளுவ. எல்லா தண்ணியும் அவளுகளையும் கொண்டு போகணும்னு நினைப்பாளுவ. ஆமாக்கா, அந்த நெட்ட பொம்பளை இருக்காளே அவள் தான் என்ன ரொம்ப அடிக்க அடிக்க வந்தாக்கா. இந்த பாருமா, இவளுகள்ட்டெல்லாம் இப்படியெல்லாம் நீ ரொம்ப பணிஞ்செல்லாம் பேசாத. இந்த டைம் நீ சும்மா விடக்கூடாதுன்னா எல்லா தண்ணியும் நீயே பிடிச்சிட்டு பார்த்துக்கலாம். அதான்க்கா நானே கொஞ்சம் வீட்டில் வேலையை போட்டு சீக்கிரமாக வந்துட்டேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்மளும் எதிர்த்து பேசினாதான் இங்கே நம்ம குடும்பம் நடத்த முடியும். இல்லைன்னா அவளை நம்மளை நோண்டிட்டு போயிடுவாளுவ, புரியுதா? அவள் வந்தாலும் சரி, குடத்தை வச்சாலும் குடத்தை எட்டு உதச்சிட்டு நீ தண்ணியை பிடி பார்த்துக்கோ. என்ன பூமாரி அக்கா, இந்த வெள்ளை மண்டைக்காரி காலையிலே சேராதவ கூட சேர்ந்து நிற்கிறாளே. இந்த அடி நெட்டவள்ளி, அந்த குதிரைவாள் இருக்காளே, அவள் எதனா குட்டையை குழப்பி நம்மளுக்குள்ள சண்டையை உண்டாக்க பார்த்துருப்பா. அந்த வெள்ளை மண்டைக்காரி எது பேசினாலும் நீயும் கம்முன்னு இரு. சரிக்கா பார்ப்போம், இருந்தாலும் அவள் ஏதாச்சும் குழப்பி விட்டுருப்பா, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னக்கா மீனாக்கா காலையில் இந்த பக்கம் வந்திருக்கீங்க? நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்களோ அதுக்கு தாண்டி நானும் வந்திருக்கேன், தண்ணி எடுக்க தான். அது சரி, நீ பிடிச்சிட்டு போக்கா. அப்பாடா, இந்த தண்ணி பிடிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கு. சே. ஏ இந்த வளர்ந்த பொம்பளை, கண்ணு தெரில உனக்கு? முன்னாடியே தானே வந்து நிற்கிறோம். நான் பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்சிட்டு போங்க. எது கண்ணு தெரியலையா? அடிச்சு பல்லுக்கெல்லாம் கழட்டி ரெண்டி வெள்ள மண்டை. ஏன் நெட்டவள்ளி, உங்ககிட்ட தான் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், அப்புறம் எப்படி பேசுகிறப்ப? எது பல்லுக்கெல்லாம் கழட்டிடுவியா? கழட்டி பார்க்கலாம். என்னடி ஓவரா பேசுகிற நீ? தண்ணி பிடிக்க வந்தா உடனே தண்ணி பிடிக்க வேண்டியதானே, அப்புறம் என்னடி அங்கே தண்ணி பிடிக்காம அங்கே கதை பேசிட்டு இருக்கியே? நாங்கள் பிடிக்க வரும்போது இடையில வந்து தண்ணி பிடிக்கிற, வேணுக்குனே வம்புழுக்க பார்க்குறியா நீ? அந்த குதிரை மண்டைக்காரி எதுவும் சொல்லி கொடுத்தாளா? ஏன் நெட்டவள்ளி, நீ என்ன நான் செவுன்னு இருக்கவளை என்ன போய் இழுத்து விடுற பிரச்சனை இல்லை? அக்கா நீங்கள் தானே சொன்னீங்க அவங்க தண்ணி பிடிக்கும்போது நீ போய் முன்னால் எப்படின்னு, இப்போ என்னக்கா மாற்றி பேசுறீங்க? அதானே பார்த்தேன், என்னடா குதிரை வாள் காலையிலே சீக்கிரம் அங்கே வந்து நிற்கிதுன்னு. எங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட பார்க்குறியா? இந்த குதிரை வாள் எட்டி மிதிச்சேன் எட்டூருக்கு அங்கிட்டு போயிடுவேன். இருக்கிறது நார்க்காம்புடி, இதில் கோல் முட்டை உரியோ. இந்த நெட்டவள்ளி, நானும் எதுவும் சொல்லலை, சும்மா தேவையில்லாமல் எண்ணெய் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காத. எதுக்குக்கா அப்படி மாற்றி மாற்றி போய் சொல்கிறீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க அப்போவே அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணி பிடிக்கணும், இப்போ இப்படி மாற்றி சொல்கிறீங்க? அவங்க என்ன என்ன நினைப்பாங்க? இந்தடி மீனா, உனக்கு இதெல்லாம் தேவையாடி? ஏன் நீ நல்லா இருக்க பொண்ணுக்கிட்ட போய் சண்டையை மூட்டி விடுற?
ஏக்கோ, எல்லா பிரச்சனைக்கும் இந்த குதிரை மட்டும் தான் காரணம்னு நினைக்கிறேன். அவளை அந்த குதிரை முடியை பிடிச்சி தூக்கி இந்த காம்பவுண்டுக்கு அங்கிட்டு எரிஞ்சிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? அவளோட எண்ணம் தான் நம்மளுக்கு தெரியுமாடி. உர்ரி இல்லைக்கா, இவளுக்கு இதே வேலையாக இருக்குது. எப்போ பாரு ஏதாச்சும் ஒரு குடும்பத்தில் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டே இருக்காக்கா. ஆ, இவளுக்கு வேறு வேலையே இருக்காதா என்னன்னு தெரியல. அவள் மொழியும் ஆளையும் பாரு, அதெல்லாம் ஆந்த தவளை மாதிரி. என்ன இது, இவளுக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டு அடிதடி நடக்குன்னு பார்த்தா கடைசியில் என் அம்மா தள்ள உருடுதே. இந்த பாருங்கக்கா, காலையில் உங்கள் பேச்சை கேட்டு நடந்தேன் பார்த்தியா, எல்லாம் என்ன சொல்லணும். இனிமேல் உங்கள் கூட பேசவே மாட்டேன் போங்க. சி. இந்தம்மா பொண்ணு, நீயே பிடிச்சிட்டு போம்மா ஃபஸ்ட்டு தண்ணியை. நாங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணலம்மா, நீ பிடிச்சிட்டு போ, சந்தோஷமாக போம்மா. சாரிக்கா, இந்த பொம்பளை பேச்சை கேட்டு உங்களை தேவையில்லாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருவேங்க்கா. நான் போயிட்டு வரேங்க்கா. சி, இனிமேல் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். தடி குதிரைவாலு, என் முட்டி வசனம் இல்லை, எங்களுக்குள்ளே சண்டை முட்டி விட்றியா? ஏண்டி உனக்கெல்லாம் வீட்டில் வேறு வேலையே இருக்காதடி. யார் குடும்பத்தையாச்சும் கெடுக்கணுன்னே வருவியல்லடி. இன்னொரு பக்கம் இந்த தண்ணி பிடிக்கிற பக்கம் உன்னை பார்த்தேன், அப்படியே தரையிலே மீச்சு அமுக்கி போடுவேன். ஓடுறி வீட்டுக்கு போங்கடி. இங்கே இல்லை நான் எனக்கு தண்ணியாக கிடைக்காது. பாத்தியாக்கா, நல்லா இருக்க பண்ணுக்கிட்டே இவ எவ்வளோ சண்டையை மூட்டி விட்றான்னு. விடு நெட்டவள்ளி, ஊருக்கு ரெண்டு பேரும் இவ்வளோ மாதிரி இருக்க தாண்டி செய்கிறாள். சரி வாடி, நம்ம தண்ணி பிடிச்சிட்டு போவோம், லேட்டாகுது. அதுவும் சரிதாக்கா, வாக்கா பிடிச்சிட்டு போவோம். இன்னைக்கு என் வீட்டில் என் மாமியார் வேற வந்திருக்கு. அது தொல்லை வேற தாங்காது. இதை பண்ணு அதை பண்ணு நம்ம உயிரை வாங்கும். அது இல்லாத நேரம் என் புருஷன் தான் எல்லாமே எனக்கு ஆக்கி போட்டார். இன்னைக்கு அது வந்துருச்சுக்கா ஊர்லேருந்து. நம்ம இன்னுமே எங்கிட்டும் போக முடியாது. சீக்கிரம் தண்ணியை பிடிச்சிட்டு போகணும் வாங்க. என்ன நெட்டவள்ளி, நீ ஊரே ஆட்டி படைப்ப, உன்னையே ஆட்டி படைக்க ஒரு ஆள் இருக்க. என்னக்கா பண்ணுறது, கல்யாணம் பண்ணிட்டோம். சேர்த்து பேசணும்னா தேவையில்லாமல் குடும்பத்தில் சண்டை வரும். கொஞ்சம் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டணும், ஓட்டுவோம். அதுவும் சரிதாண்டி, கல்யாணம் ஆகிட்டாலே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறதாண்டி நம்ம எல்லா பொம்பளைக்கும் நல்லது.